எட்டாவது ஏழாவது சுற்றில் சொல்லியிருக்கிறார், உண்ணாவிரதத்தை திரும்ப பெற மாட்டேன், ஆனால் நீங்கள் பேச்சுவார்த்தையில் பங்கேற்க வேண்டும் என்று நிர்பந்திக்கிறீர்கள், மருத்துவ சிகிச்சையை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இதையே உண்ணாவிரதத்தை திரும்ப பெற்றாரு. சென்னையில் ஐயா கண்ணு பாண்டியனும் போராட மாட்டாங்க. தமிழ்நாடு பூரா போராட்டம். என்ன கொடுமை ஆட்சியாளர் கேட்கிறேன், எங்க போராட்டத்தை நீங்க முறியடிக்கணும்னு நினைக்கிற அந்த சித்து வேலைகளை விவசாயிகளுடைய நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு துணியலாது. இதான் நாங்கள் கேட்கிறோம். எனவே இந்த போராட்ட களம் மத்திய அரசுக்கு மாற்றுவதை அனுமதிக்காதீர்கள். கடன் முழுமையும் தள்ளுபடி செய்யுங்கள். உற்பத்தி இழப்பால் பாதிக்கப்படுகிற விவசாயி தற்கொலைக்கு செல்லுகிறார். கடனை தள்ளுபடி செய்யுங்கள். இலவச மின்சாரம் தான் இந்த காலநிலை மாற்றத்தில் விவசாய உற்பத்தியை பாதுகாக்கிறது, உணவு உற்பத்தியை பாதுகாக்கிறது. எனவே இலவச மின்சாரத்தை ரத்து செய்ய அடிப்படை நோக்கம் கொண்டு மத்திய அரசின் மின்சார ஒழுங்குமுறை ஆணைய சட்டத்தை திரும்ப பெறுங்கள். வேளாண் பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கு கார்பரேட்டுகளை அனுமதிக்காதீர்கள் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டம் துவங்கி இருக்கிறது. இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிற நமது போராட்ட குழு தலைவர் மரியாதைக்குரிய ஐயா கண்ணு அவர்களையும், துவக்கி வைத்திருக்கிற இணை ஒருங்கிணைப்பாளர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய மூத்த தலைவர் மரியாதைக்குரிய ஐயா ராமகவுண்டர் அவர்களையும், இணை ஒருங்கிணைப்பாளர் Kovai A S Gopu, Chennai A S Duraisamy, K V K Duraisamy, Madurai L Adhimoolam, Namakkal K Balasubramanian உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகி அமைப்புகளுடைய தலைவர்கள், விவசாயிகள் பல சிரமங்களுக்கிடையே பங்கேற்றிருக்கிற உங்கள் காலை தொட்டு வணங்கி முதலில் உங்களுக்கு வணக்கம் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம். செய்தியாளர்கள் நீண்ட நேரமாக காத்திருந்தார்கள். ஐயா கண்ணு அவர்களுடைய வருகைக்காக எதிர்பார்த்தோம். வேட்டியை முடித்துவிட்டு நீங்கள் பேசலாம். அந்த வகையில் ஒப்புதல் பெற்றுதான் நான் பேச வந்திருக்கிறேன். உங்களுக்காக பேட்டி நிறுத்தி வைக்கப்பட்டது. செய்தியாளர்கள் ஒரு மணி நேரமாக காத்திருக்கிறார்கள். அவர்களோடு நாமும் துணை கோர்ப்போம், கோரிக்கைகளை வென்றெடுப்போம், வெளி உலகத்துக்கு எடுத்துச் செல்வோம். விவசாயிகள் ஒற்றுமை.